அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாங்கை நம்முடைய மார்க்கத்தில் சொல்லப்படுகிற பாங்கை கிண்டல் செய்த ஒருவர் பல வருடங்களாக மக்காவில் பாங்கொலிப்பவராக மாறியா மாறினார் என்ற வரலாறை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மக்காவிலே முஅத்தீன்களாக நியமித்தவர்கள் யார் யார் அப்படின்னா, முதலாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டாவது அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் இருவரும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள். மூன்றாவது யார் அப்படின்னா அபு மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹிஜ்ரத்து செய்யவில்லை. இன்று நாம் பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா அபு மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களை பற்றி சொல்லப்போனால் மக்காவிலே பல வருடங்கள் பாங்கு சொல்லக்கூடிய பெருமை பெற்றவர்கள், பெருமைக்கு சொந்தக்காரர்கள் இந்த சஹாபி. முஅத்தீன்களாக பிரபல்யமாக அறியப்படக்கூடியவர்கள் இவர்கள். அல்லாமா தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சியரு அலாமின் நுபுலா என்று சொல்லக்கூடிய கிதாபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லுகிறார்கள், முஅத்தின்களில் உயர்ந்த சப்தமும் அழகிய தொனியும் உடைய பாங்கிற்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா இந்த அபு மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஏன் பாங்கு சொல்லக்கூடியவர்களாக, பாங்கு சொல்லும் பொறுப்பை இவர் ஏன் பெற்றார், இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன என்பதை நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் யுத்தத்திற்கு போயிட்டு வரக்கூடிய வழியில் மக்காவிற்கு திரும்பு திரும்புகின்ற பொழுது மக்காவிற்கு சற்று முன் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்தினுடைய பெயர் உம்ராவிற்காக, பெரிய உம்ராவிற்காக இஹ்ராம் கட்டி செல்லக்கூடிய ஒரு இடம், ஜெஹரானா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல தங்குகிறார்கள். தொழுகைக்கு நேரம் வந்தவுடன் ஒழு செய்துவிட்டு தொழுகைக்காக வேண்டி தயாராகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பொட்டல் பூமியிலேயே, அந்த பாலைவனத்திலே பாங்கு சொல்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். பாங்கு சொல்லப்படுகின்ற பொழுது உர உரத்த சப்தத்தில் பாங்கு சொல்ல சொல்கின்றிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் இந்த சஹாபி அபு மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய சிறிய வயது, அவர்களுக்கு ஒரு பதினாறு வயது.
விளையாடுவதற்காக வேண்டி சுற்றி கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய நண்பர்களுடன். பத்து நண்பர்கள் என்றும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இன்னொரு அறிவிப்பிலே நான்கு நண்ப நான்கு நண்பர்கள் என்பதாகவும் அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆக தன்னுடைய நண்பர்களுடன் நன் தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடுவதற்காக வேண்டி இந்த சஹாபி அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போது நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுகள் அதிகமாயிட்டாங்க, நண்பர்கள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய சேட்டை தாங்க முடியாது, சேட்டை அதிகமாயிரும். அப்போ அந்த சமயத்தில் அபு மஹதூரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நண்பர்களுடன் பதினாறு வயதில் விளையாடி கொண்டு விளையாடுவதற்காக வேண்டி வராங்க. வந்து பார்த்தா மக்காவில் இருக்கக்கூடிய அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்திற்கு வந்துட்டாங்க. பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்வதற்காகவே பாங்கு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த பாங்கை கிண்டல் செய்யும் விதமாக அந்த பாங்கை கிண்டல் செய்யும் விதமாக சப்தமிட்டு என்ன செய்கிறாங்க, கிண்டல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது யாருடைய காதுக்கு விழுந்துருச்சு அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காதிற்கு இது விழுந்துருச்சு. ஒரு சஹாபி அனுப்பி அவங்கள போய் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சஹாபி கூட்டிகிட்டு வராங்க. வந்து யார் பாங்கு சொன்னதுன்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அந்த பாங்கை இப்போ கிண்டல் பண்ணான்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டதற்கு யாருமே வாய் திறக்கல, அமைதியாக நின்றுக்கிட்டாங்க. வந்த அனைவரும் என்ன எதுவுமே பேசலை, அமைதியாக நின்றுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்பொழுது தான் இவர்கள் ஹுனைன் யுத்தத்திற்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, கையில் ஆயுதம், ஏதாவது நம்ம சொல்லி ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, பயந்து அமைதியாக நின்றுக்கிட்டாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களில் அந்த பாங்கு சொன்னவர் யார்? மிகவும் அழகாக இருந்தது, அருமையான குரலாக இருந்தது, அழகான தோரணையாக இருந்தது, யார் அவர் என்று சொன்னோனையுமே யாருமே வாய் திறக்கவில்லை. இன்னொரு அறிவிப்பில் எப்படி வருது அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அமைதியாக இருந்ததின் காரணமாக ஒவ்வொரு நபர்களையும் அழைத்து நீ பாங்கு சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லுன்னு கடைசியாக அபு மஹ்தூரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர் பாங்கு சொல்ல இந்த குரல் தான் நான் என்னுடைய காதில் நான் கேட்டேன் என்பதாக சொல்லி எல்லா நண்பர்களையும் தாட்டி விடுறாங்க. தாட்டி விட்டது மட்டுமல்ல, இவங்களை உட்கார வச்சுட்டு இவங்களை உற்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களை உத்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பிறகு இரு தோள் புஜத்திலும் என்ன செய்கிறாங்க, கை வைக்கிறாங்க. நெற்றியில கை வைக்கிறாங்க, முகத்திலும் கை வைக்கிறார்கள், இரு தோள் புஜத்திலும் கை வைக்கிறாங்க. கை வச்சு தடவுகிறார்கள். தடவுனது மட்டுமல்ல, பாரக் அல்லாஹு ஃபீக ஓ பாரக் அல்லாஹு ஃபீக என்பதாக துவா செய்கின்றாங்க. இறைவன் உனக்கு எல்லா வகையிலும் பரக்கத்து செய்யட்டும் என்பதாக சொன்னாங்க. சொன்னது மட்டுமில்ல, அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறார்கள், இனிமேல் மஸ்ஜிதுல் ஹராமில் கஅபத்துல்லாவில் நீ தான் பாங்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இந்த சஹாபி ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. என்ன சார் ரசூல்லா இப்படி சொல்லிட்டாங்க?
எனக்கு பாங்கு சொல்லவே தெரியாது யா ரசூல்லா என்று சொன்னோனேமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் அமர வைத்து பாங்கு எவ்வாறு சொல்ல வேண்டும், இகாமத்து எவ்வாறு சொல்ல வேண்டும் என்று அழகான முறையில் அந்த சஹாபிக்கு எடுத்து சொன்னார்கள். சுபுகு நேரத்திலே சொல்லக்கூடிய கதுகாமத்தி சலாத் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை எந்த இடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும், அது எத்தனை முறை சொல்ல வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு இக்காமத்து சொல்லும் முறையை அந்த சஹாபிக்கு அழகாக சொல்லிக் கொடுத்ததின் காரணத்தினால் சிஹா சித்தா இன்னும் பல அதற்கு அப்பாற்பட்ட ஹதீஸு கித்தாபுகள் அனைத்திலேயும் பாங்கு இக்காமத்தினுடைய பாடத்தில் இந்த சஹாபியினுடைய பெயர் தாண்டாமல், இந்த சஹாபியினுடைய பாடத்தை எடுக்காமல் தாண்டாமல் வேறு ஹதீஸுக்கு நாம் செல்ல முடியாது, கடந்து செல்ல முடியாது. இவர்கள் பெயர் அங்கு இடம்பெற்றிருக்கிறது. அதோடு அது மட்டுமில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளி காசுகளிலெல்லாம் கொடுத்து, ஒரு சுருக்கு பையில வெள்ளி காசுகளெல்லாம் கையில் கொடுத்து, நீ போய் கஅபத்துல்லால பாங்கு சொல் என்பதாக சொன்னாங்க. அபூ மஹ்தூரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது மிகப்பெரிய வெறுப்பு, கடுமையான வெறுப்பு அவர்கள் மீது. ஏன் அப்படின்னா, இவருடைய சகோதரர் உனேஸ் என்று சொல்லக்கூடிய இவருடைய சகோதரர் பத்ரு களத்தில் முஸ்லிம்களால் இவர் கொலை செய்யப்பட்டார். காஃபிர்களுடைய அணித்தலை அணி அணி அணியில் இருந்தவர், காஃபிர்களுடைய அணியில் இருந்தவர் அவர். அந்த உனேஸ் என்கிறவர் பத்ரு போரில் கொல்லப்பட்டார். அந்த கோபம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பாக மாறியது. ஆனால் எப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் பாங்கு கிண்டல் செய்த பிறகும் கூப்பிட்டு பக்கத்தில் அமர வைத்து தன் மேலே கையை வைத்து தடவினார்களோ, நமக்கு எனக்காக வேண்டி துவா செய்தார்களோ, அப்படியே அந்த வெறுப்பு எனக்கு பாசமாக மாறியது, பாசமாக மாறி போனது என்பதாக அபு மஹ்தூரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. மற்றவர்களாக இருந்தால் பாங்கை கிண்டல் செய்ததின் காரணமாக பிடிச்சி அடிச்சிருவாங்களோ, திட்டிடுவாங்களோ என்றெல்லாம் பயந்தார்கள். ஆனால் அந்த சஹாபி சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நான் கிண்டல் செய்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படாமல் என் பக்கத்தில் வந்து அமர வைத்து என் மேலே கை வைத்து துவா செய்தார்கள். உனக்கு இறைவன் எல்லா வகையிலும் பரக்கத்து செய்யட்டும் என்பதாக சொன்னார்கள். அது அப்படியே எனக்கு பாசமாக மாறி போனது என்பதாக சொல்லி காட்டினார்கள். அன்பானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். பதினாறு வயதில் பாங்கு சொல்ல ஆரம்பித்தவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்திற்கு மேலாக மக்காவிலே பாங்கு சொன்ன பாக்கியம் பெற்றவர்கள் அந்த சஹாபி. ஐம்பது வருடத்திற்கு மேலே என்ன செஞ்சிருக்கிறாங்க அந்த சஹாபி, மக்காவிலே பாங்கு சொல்லியிருக்கிறார்கள் என்பது வரலாறு. அன்பானவர்களே, கிண்டல் செய்த ஒரு சிறுவன் தான் அவர், பாங்கை கிண்டல் செய்யக்கூடிய ஒரு சிறுவன் தான் அவர். ஆனால் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டான். அவருடைய வாழ்க்கை எவ்வாறு மாறிடுச்சு அப்படின்னா, ஐம்பது வருடத்திற்கு மேலாக அங்கே பாங்கு சொல்லக்கூடிய பெரிய பாக்கியத்தை இறைவன் அந்த சஹாபி அபு மஹதூரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கொடுத்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அதே சஹாபாக்களை நாம் மரணிக்கின்ற வரை அந்த சஹாபாக்களை கண்ணியத்தோடு பேச கண்ணியத்தோடு பார்க்கக்கூடிய பா கண்ணியத்தோடு பேசுவதற்குண்டான பாக்கியத்தையும், அதே போன்று அந்த சஹாபி அந்த சஹாபின் மீது நாம் எந்த ஒரு த இப்போ இந்த காலத்தில் பேசுகிற மாதிரி எல்லா சஹாபாக்களும் சில நபர்கள் என்ன செய்கிறாங்கன்னா திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சஹாபி அந்த சஹாபியை திட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நாம் கடைசி வரைக்கும் அந்த சஹாபியை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று சொல்லி என்னோட உரையை நான் இந்த சிற்றுரையை நான் முடித்துக்கொள்கிறேன். வல் ஆஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.